இப்போ UPI அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்ததுக்கு அப்புறம் யாரும் பர்ஸை எடுத்துட்டு போறது இல்ல, கேஷ் டிரான்சாக்ஷனே சுத்தமா இல்லைன்னு கூட ஆயிடுச்சு. மேக்ஸிமம் வந்து ஒரு 80-90% எல்லாருமே UPI use பண்றாங்க. இதோட தாக்கம் எப்படி இருக்குன்னா, சாதாரண ரோட்டு கடையில ஆரம்பிச்சு பெரிய பெரிய மால் வரைக்கும் எல்லா இடத்துலயுமே UPI பேமெண்ட்டுங்கிறது இப்போ சர்வசாதாரணமாயிடுச்சு. அதே மாதிரி சிட்டில இருந்து கிராமம் வரைக்கும் எல்லா இடத்துலயுமே இதை யூஸ் பண்றாங்க. அப்படியாப்பட்ட சுச்சுவேஷன்ல நீங்க வந்து எல்லாத்துக்குமே வந்து UPI payment பண்றோம். அப்படி நீங்க பண்றதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்க பார்க்கணும். அது என்னன்னா, உதாரணத்துக்கு மொபைல் ஃபோன் ரீசார்ஜ் பண்றீங்க அப்படின்னா ஜிபே, பேடிஎம் மூலியமா பண்ணிட்டு இருந்தோம். முன்னாடிலாம் வந்து இதுக்கு எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது. இப்போ வந்து என்னன்னா இதுக்கு பிளாட்ஃபார்ம் ஃபீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீயை வந்து சார்ஜ் பண்றாங்க. இது பிளிப்கார்ட்ல கூட வந்துடுச்சு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது உதாரணத்துக்கு நீங்க பண்ணும்போது ஏறக்குறைய ஒரு 10 ரூபாயிலேருந்து 15 ரூபாய் வரைக்கும் இவங்க அடிஷ்னலா வந்து இந்த பிளாட்ஃபார்ம் ஃபீ வந்து போடுறாங்க. இந்த மாதிரி பேமெண்ட் பண்ணாம எப்படி அவாய்ட் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எந்த சர்வீஸ் ப்ரொவைடர் இருக்காங்களோ, உதாரணத்துக்கு ஏர்டெல், ஜியோ, இந்த மாதிரி யார் ப்ரொவைட் பண்றாங்களோ அவங்களுடைய டைரக்டா ஆப்லயோ வெப்சைட்லயோ போய் நீங்க ரீசார்ஜ் பண்றீங்க அப்படின்னா நீங்க அடிஷ்னலா பேமெண்ட் பண்ண வேணாம். என்ன ஒரு பேக் அமௌண்ட் இருக்கோ அந்த பேக் வேல்யூ உள்ள அமௌண்ட் மட்டும் நீங்க பேமெண்ட் பண்ணா போதும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக் போடுங்க.